பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் வெட்கத்தோடு, நிந்தையோடு, அவமானத்தோடு தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கிறார்கள். உற்றார் உறவினர்கள் வெட்கப்படுத்துகிறார்கள், புருஷன் வெட்கப்படுத்துகிறான், பிள்ளைகள் வெட்கப்படுத்துகிறார்கள். குடும்பத்தில் ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை போய்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் ஒரு தலைக்குனிவோடு தான் என்னுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டுமா, எனக்கு ஒரு சமாதானம் இல்லையா என்று அநேகர் தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இனி என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் ஒவ்வொரு ஜனங்களையும் பார்த்து சொல்லுகிறார், இனி என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை என்னுடைய இரத்தத்தால் மீட்டெடுத்து உங்களை பரிசுத்தமாக்கி வைத்திருக்கிறேன். இனி உங்களை சத்துரு வெட்கப்படுத்துவதில்லை. இனி எந்த சத்துருவும் உங்களை குற்றப்படுத்துவதில்லை. இனி நீங்கள் சம்பூரணமாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் பேசி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் அநேக குடும்பங்களில் சத்ருவானவன் அநேகரை பிடித்து வைத்து வெட்கப்படுத்தி கொண்டிருக்கிறான். திருமண காரியத்தை குறித்து வெட்கப்படுத்துகிறான், கடன் பாரத்தை சொல்லி வெட்கப்படுத்துகிறான், வியாதியை குறித்து வெட்கப்படுத்துகிறான், பிரச்சனைகளை சொல்லி காட்டியே வெட்கப்படுத்தி கொண்டிருக்கிறான். தன்னுடைய இருதயத்தில் வேதனையை கொடுத்து வார்த்தையின் நிமித்தம் வெட்கப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கக்கூடிய சமூகத்தில் தான் தேவ பிள்ளைகளாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் பயணித்து கொண்டிருக்கிற நாட்கள் வரைக்கும் நாம் தேவனைத்தான் துதிக்க வேண்டும். மனிதனை பார்த்தல்ல, புருஷனை பார்த்தல்ல, தன்னுடைய பிள்ளைகளை பார்த்தல்ல, தன்னுடைய உற்றார் உறவினர்களை பார்த்தல்ல நாம் வாழ்வது. தேவ சமூகத்தை நோக்கி, அவருடைய முகத்தை நோக்கி, அவருடைய பாதபடியில் நீ இருந்து கொடுப்பாயானால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை வெட்கப்படுத்த நினைக்கிற அந்த பொல்லாதவனை, அந்த பொல்லாத கிரியைகளை நான் அழித்து உன் தலையை நான் உயர்த்துவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அநேகர் வெட்கப்பட்ட இடத்துல உங்கள் தலை நிமிர்த்தப்படும். சத்ருவுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உன்னை உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்தி வைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆபத்து வந்த போதிலும், வேதனை வந்த போதிலும், பிரச்சனைகள் வந்த போதிலும், பாடுகள் வந்த போதிலும் நீ தேவ சமூகத்தில் ஓடோடி வந்து அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து கொடுத்து பாரத்தை எல்லாம் அவர் சமூகத்தில் இறக்கி வைத்தாயே, அந்த பாரத்துக்காக, அந்த கஷ்டத்துக்காக, அந்த கவலைக்காக, நீ விட்ட கண்ணீருக்காக ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு பதில் தரப்போகிறார். வெட்கப்பட்ட இடத்துல உன்னை தலை நிமிர பண்ணுவார். என் ஜனங்கள் இனி வெட்கப்பட்டு போவது இல்லை என்று ஆண்டவர் ஆணித்தரமாய் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை தந்ததற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் ஜனங்கள் இனி வெட்கப்பட்டு போவது இல்லை, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்திருக்கீங்க ஆண்டவரே. அநேக நேரங்களில் நாங்கள் அநேகரிடத்தில் வெட்கப்பட்டு போனோம் ஆண்டவரே. மனுஷனிட்ட வெட்கப்பட்டு போனோம், உற்றார் உறவினர்களிட்ட வெட்கப்பட்டு போனோம். ஆனால் உம்முடைய வார்த்தையை கேட்டபோது இனி நாங்கள் வெட்கப்படுவதில்லை. தேவன் எங்களோடு கூட இருக்கும்போது இனி நாங்கள் வெட்கப்படுவதில்லை. தேவனே எங்களுக்கு போதும் என்ற அந்த உள்ளுணர்வு எங்கள் இருதயத்தில் பதிக்கப்பட்டிருப்பதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவன் இருக்கிறது வரைக்கும் நீர் எங்களை வெட்கப்படுத்தாதபடிக்கு எங்களை உயர்த்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன் மரண பரியந்தமும் தேவன் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.